சொத்து விவரங்களை அறிவிக்கும் விவகாரத்தில் துன் mahathir இப்போதைக்கு கைது இல்லை, எம்ஏசிசி தலைவர் தகவல். சொத்துக்களை அறிவிக்க கோரும் விவகாரத்தில் முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் mahathir முகமட்டை கைது செய்யும் எண்ணமேதும் இல்லை என மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் எம்ஏசிசி தெரிவித்துள்ளது. அப்பெருந்தலைவர் மீதான விசாரணை இன்னமும் தொடர்வதால் இப்போதைக்கு அவரை கைது செய்யும் அவசியம் ஏற்படவில்லை என எம்ஏசிசி தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி கூறினார். சொத்து விவரங்களை அறிவிக்க கோரும் விவகாரத்தில் எம்ஏசிசி விசாரணை வளையத்திற்குள் வந்திருக்கும் முக்கிய புள்ளிகளில் மகாதீரும் ஒருவர் என அசாம்பாக்கி முன்னதாக உறுதிப்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. துணை அமைச்சரின் police புகார் தொடர்பில் விசாரணைக்கு உதவ தயார் கூறுகிறார் முன்னாள் டிஏபி பிரதிநிதி சதீஷ். வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டு தொடர்பில் ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி செய்திருக்கும் police புகார் தொடர்பில் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க தாம் தயாராக இருப்பதாக டிஏபி கட்சியின் முன்னாள் பிரதிநிதியான சதீஷ் முனியாண்டி கூறியுள்ளார். தாம் வரி செலுத்த தவறிவிட்டதாக சதீஷ் தமக்கு எதிராக அவதூறு பரப்பி வருவதாக நேற்று சரஸ்வதி கூறியிருந்தார். அது தொடர்பில் சதீஷ் வெளியிட்டுள்ள காணொலி ஒன்றும் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளதாக அவர் தெரிவித்திருந்தார். எனினும் அந்த குற்றச்சாட்டை சதீஷ் மறுத்துள்ள வேளை இரண்டு செய்தி இணையதளங்களில் வெளியிடப்பட்ட அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு தாம் கருத்துரைத்ததாகவும் அவற்றில் ஒன்று துணை அமைச்சரின் பெயரை பகிரங்கமாக வெளியிட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். அனைத்து இந்திய கட்சிகளும் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் இந்தியர்களின் உரிமைகள் மீட்டெடுக்கப்படும். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் நம்பிக்கை கூட்டணி வேட்பாளர் பாங் சொக்தாவை மக்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்பிக்கை கூட்டணிதான் மக்களுக்கு சிறந்த தேர்வு என்று செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். பி கே ஆரின் இந்திய தலைவர்கள், ஜாசிகாவின் இந்திய தலைவர்கள், மஇகா, ஐபிஎஃப், மைபிபிபி போன்ற இந்திய கட்சிகள் முதன்முறையாக ஒன்று சேர்ந்து இந்த இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பானிற்காக கடுமையாக உழைக்கின்றனர். இதன் மூலம் பக்காத்தான் உறுதியான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். இது ஒற்றுமைக்கு சிறந்த ஒரு உதாரணம் ஆகும். தனிப்பட்ட ரீதியில் இந்திய கட்சிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு இருந்தாலும் இந்த தேர்தலில் அனைத்து கட்சிகளும் ஒருமித்த குரலில் பக்காத்தான் ஹராப்பானிற்காக வாக்கு சேகரிப்பது மிகவும் மகிழ்ச்சியாகவும் புத்துணர்ச்சியாகவும் உள்ளது. இதேபோல் Malaysia வில் உள்ள அனைத்து இந்திய கட்சிகளும் ஒன்று சேர்ந்து மலேசிய இந்தியர்களுக்காக குரல் கொடுத்தால் இந்நாட்டு மலேசிய இந்தியர்களின் வாழ்க்கை தரம் முன்னேறுவதோடு அவர்களுக்கான உரிமைகள் மீட்டெடுக்கப்படும் என்பதில் ஐயமில்லை.
ஆகவே இந்த இடைத்தேர்தலை ஒரு சிறந்த உதாரணமாக கொண்டு அனைத்து இந்திய கட்சிகளும் ஒன்றுபட்டு மக்களின் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு விட்டுச் செல்ல உறுதி பூணுவோம். இந்த தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் வெற்றி பெறுவது மிக உறுதி என செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் தெரிவித்தார். தொழிலாளர் வீட்டு பிரச்சினையை தீர்த்து தொழிலாளர்களின் தோழன் ஹராப்பான் என்பதை நிரூபித்து விட்டது. சிலாங்கூரில் நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பல பிரச்சனைகளை தீர்த்த பெருமை பக்காத்தான் ஹராப்பானுக்கு உண்டு. இருபத்தாறு ஆண்டுகளாக சொந்த வீடு வேண்டி ஐந்து தோட்ட மக்கள் கோரிக்கையை முன்வைத்து வந்தனர். இந்த நியாயமான கோரிக்கையை ஏற்று அதற்கான உடனடி தீர்வுக்கு பிரதமரும் மாநில மந்திரி பசாரும் தகுந்த பங்களிப்பை வழங்க முன்வந்ததை வீடமைப்பு ஊராட்சி மன்ற அமைச்சர் ஙா கோர்மிங் அறிவித்தார். இந்த வீட்டு விவகாரத்தால் மனம் தளர்ந்திருந்த உலுஸ்லாங்கூர் இந்திய வாக்காளர்கள் உற்சாகமடைந்து நம்பிக்கை கூட்டணி மீது தாங்கள் வைத்த நம்பிக்கை வீண் போகவில்லை என்கிறார்கள் என பெர்மாத்தாங் சட்டமன்ற தொகுதியின் இந்திய சமூக தலைவர் கே கே ஐ பத்மநாதன் மற்றும் ஷா ஆலாம் ஐக்கும் இந்திய சமூக தலைவர் கே கே ஐ திரு கோபி இருவரும் கூட்டாக வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தனர். தொழிலாளர்களின் வயிற்றில் பால் வார்த்துவிட்டது பக்காத்தான் ஹராப்பான் கட்சி. ஆனால் இங்கு வந்து பொய் பிரச்சாரத்தை நடத்திய கும்பல் இதற்கு பின்னும் விஷயங்களை திசை திருப்பாமல் அவர்களின் பொய் மூட்டைகளை கட்டிக்கொண்டு திரும்பியாக வேண்டுமென கோலகுபுபாரு சட்டமன்றத்தின் முன்னாள் கே கே ஐ திரு பாலச்சந்தர் குறிப்பிட்டார். பூமி பூஜையுடன் ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் பூச்சோங் காசல்பில் Tamil பள்ளி அடிக்கல் நாட்டு விழா விமர்சையாக தொடங்கியது. ஆகம முறைப்படி பூமி பூஜையுடன் ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் பூச்சோங் காசல்பில் Tamil பள்ளி புதிய கட்டட அடிக்கல் நாட்டு விழா இன்று மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. மூன்று கோடி வெள்ளியில் கட்டப்படும் இந்த காசல்பில் Tamil பள்ளி பதினெட்டு மாதங்களில் பூர்த்தி அடையும் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் தெரிவித்தார். நாட்டில் மிகவும் புகழ்பெற்ற Tamil பள்ளிகளில் ஒன்றாக பூச்சோங் காசல்பில் Tamil பள்ளி விளங்குகிறது. தேசிய வகை காசல்பில் Tamil பள்ளி என்று அழைக்கப்படும் இந்த பள்ளியின் இன்று நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழாவில் டிஜிட்டல் துறை அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ, சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி, துணை கல்வி அமைச்சர் ஒங் காவோ, சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு, கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராவ், டிஜிட்டல் துறை அமைச்சர் கோபிந்த் சிங்கின் அரசியல் செயலாளர் சுரேஷ் சிங் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். நாட்டின் முதல் ஸ்மார்ட் மருத்துவமனையாக மாசா மருத்துவமனை விளங்கும் தான்ஸ்ரீ அனிஃபா அறிவிப்பு. நாட்டின் முதல் ஸ்மார்ட் நவீன மருத்துவமனையாக மாசா மருத்துவமனை விளங்கும். இம்மருத்துவமனை விரைவில் கோலாகலமாக திறப்பு விழா காணும் என்று மாசா குழுமத்தின் தலைவர் தான்ஸ்ரீ டாக்டர் அனிஃபா அப்துல்லா கூறினார்.
தாதியர் கல்லூரியின் வாயிலாக தனது மருத்துவ கல்வி பயணத்தை தொடங்கிய மாசா இன்று பண்டார் சௌஜானா புத்ராவில் மிகப்பெரிய கல்வி நிறுவனமாக உருவெடுத்துள்ளது. அனைத்துலக பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகம் என மாசா கல்வித்துறையில் பீடுநடை போட்டு வருகிறது. இந்நிலையில் மாசா தற்போது பிரம்மாண்டமான முறையில் மருத்துவமனை ஒன்றை கட்டியுள்ளது. நான்கு ஏக்கர் நிலத்தில் ஆறு மாடிகளுடன் இருநூற்று ஐம்பது உள் நோயாளிகளுக்கான சிகிச்சை கட்டில்கள் என அனைத்து நவீன வசதிகளுடன் இந்த மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது.